இன்று ஆங்கில வருட பிறப்பு ஜனவரி 1, 2021. கடந்த 2019 முதல் 2020 வரையில் உள்ள பக்கங்களை சற்றே திருப்பி பார்ப்போம் சுருக்கமாக. ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு வருகையின் போது பலவிதமான எண்ணங்களையும் கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் எதிர்நோக்கி இருப்போம். அதுபோன்றுதான் உற்சாகத்தோடு சொன்னோம் 2020. ஆனால் எதிர்பார்ப்பதெல்லாம் நடப்பதில்லை, நடப்பதெல்லாம் எதிர்பார்த்திருக்கவும் முடியாது என்பது போன்று பல மறக்க முடியாத நிகழ்வின் தழும்பு ஆறாத வடு போன்றுதான் மனதில் பதிந்து போனது இந்த 2020. சவாலான பல சோதனைகளை சந்தித்தோம். பொருளாதார சிக்கல்கள், வாழ்வாதார பாதிப்பு, ஆன்லைன் வகுப்புகள், ஆம்பன், புரவி, நிவர் புயல்கள், சினிமா துறை கண்ட சரிவு மற்றும் இழப்பு, விசாகப்பட்டின விஷவாயு கசிவு, ஓய்வை அறிவித்த தோனி, இந்த வருடத்தின் முடிவிலும் இரண்டாம் சுற்று கொரோனா என பல பாதிப்புகளையும் சோதனைகளையும் கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதிப்பும் சோதனையும் இழப்பும் நம்மை தடுமாற மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒரு புது அனுபவத்தையும் கற்றுத்தந்ததே என்று சொல்ல வேண்டும். ஆபத்து வரும்போதுதான் நம்மையும் அறியாமல் துணிச்சலும் பிறக்கிறது. நாம் கடந்த சோதனைகளும் இழப்புகளும் தடுமாறவோ நொறுங்கி போகவோ அல்ல, துணிந்து போராடவே அனுபவங்களை கற்றுத்தந்தது. நம்மை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ளவும், வேலை இழப்பின் போது வருமானத்தை எப்படி பெருக்குவது, சேமிப்பது, பொருளாதாரம் மற்றும் இயற்கை சீரழிவில் சிக்கிக்கொள்ளும் போது நம்மை தயார்படுத்திக் கொள்ள, வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ கற்றுத்தந்தது இந்த 2020. அனைத்தையும் தாண்டி வாழ்ந்து காட்டுவோம் என்று நினைத்து இழந்ததை மீட்போம். வாழ்க்கை வாழ்வதற்கே, அதை வாழ்ந்து காட்டுவோம். கடந்து வந்த பாதைகள் பல வழிகளை தந்தாலும் இனி நாம் கடக்கும் பாதை புதிய உத்வேகத்துடன் களம் காண்போம். இந்த வருடம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் நோய்வற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் அனைத்து வளங்களும் பெற்று வளமுடன் வாழ உரிமையின் குரல் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.